அனைவருக்கும் வணக்கம். இப்ப கரணங்கள்ல ரெண்டாவது வர பாலவம் அப்படின்ற கரணத்தை பத்தி பார்ப்போம். உங்க ஜாதகத்திலேயே முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னு. அதை தெரிஞ்சுட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பாலவம் அப்படின்னா புலின்னு அர்த்தம். புலியோட குணம் என்ன அப்படின்னா பதுங்கி பதுங்கி பாயிறது. இவங்ககிட்ட யாராவது எதிர்த்து நின்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் அமைதியாக தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பதுங்கி பாயவும் செய்வாங்க. அதிக சேமிப்பு உடையவங்க, அதிக ஆசை உள்ளவங்களும் கூட. இவங்க எந்த துறையில இருந்தாலும் ஒரு நல்ல பேர் எடுப்பாங்க, பிரபலமா இருப்பாங்க, முத்திரையும் பதிப்பாங்க. ஆழ்ந்த அறிவு, அரசியல், அரசாங்கம் இதில் ஈடுபாடு கொஞ்சம் இருக்கும். அதிகமாக படிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சீக்கிரமே கண் குறைபாடெல்லாம் வராது. மன வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்க ராசி கட்டத்தில் ராகு எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த வேலை அருமையாக செய்யும், நன்மையை செய்யும். இவங்க எப்படியும் ஜெயிச்சிருவாங்க. மறைமுக வருமானம் இருக்கும். ஒரு தீய பழக்கம் கட்டாயம் இவங்க வச்சிருப்பாங்க. ராகு சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வழிபாடு திருநா திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்தாக்க எங்களுக்கு நல்லது நடக்கும். மேல்மறையூர் அங்காளம்மன் கோயில் சிறப்பு சிறப்பு வழிபாடு சிறப்பை தரும். பாம்பு புற்றுக்கு இவங்க பால் கொடுத்துட்டு வந்தாக்க நன்மை தரும். திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் வழிபாடு நன்மை தரும். பாம்பு தலை உள்ள தெய்வங்களை வழிபட்டா நன்மை தரும். பெண் தெய்வங்களை மாரியம்மன் வழிபாடு சிறப்பை தரும். இவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை செய்யும்போது நல்ல பலனை கொடுக்கும். ராகு திசை புத்தி வரும்போது இந்த வழிபாடு சிறப்பாக வேலை செய்யும், வெற்றியையும் தரும். நன்றி, வணக்கம்.